லியோரா பச்சை மலைகளுக்கிடையில் அமைதியான கிராமத்தில் வாழ்ந்தாள். அவளுடைய நாட்கள் இசையால் நிரம்பியிருந்தன. அவள் ஒரு மாயாஜால வயலினை வாசிக்கிறாள். அதன் இசைகள் நோயாளிகளை குணமாக்கவும் உடைந்த இதயங்களை சரி செய்யவும் முடியும். கிராமத்தினர் லியோராவை மிகவும் நேசித்தனர். அவர்கள் அவளை இசை நெசவாளர் என்று அழைத்தனர். அவளுடைய அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வந்தாள். லியோரா தனது இசை மற்றவர்களுக்கு உதவும் போது மகிழ்ச்சி அடைந்தாள். அவள் இசை பரிசு அறிவாள். ஒரு மாலை ஒரு பயணி கிராமத்துக்கு வந்தான். அவன் பழையவன் மற்றும் புத்திசாலி. அவன் மறக்கப்பட்ட ஒரு இசை பற்றி பேசினான். சோ இந்த இசை, அவன் சொன்ன, உலகத்துக்கு மறைந்துவிட்டது. இதுக்கு விதியை மாற்றும் சக்தி இருந்தது. இந்த இசை துண்டுகளாக மறைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு துண்டும் ஒரு மாயாஜால சோதனையால் பாதுகாக்கப்பட்டிருந்தது. இந்த சோதனைகளை கடக்க ஒரு தூய இதயம் மட்டுமே முடியும். லியோரா பயணியின் கதையை கேட்டாள். அவளுடைய இதயத்தில் ஒரு அசைவை உணர்ந்தாள். இந்த இசை நாட்டுக்கு அமைதியை கொண்டு வர முடியும். அவள் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அறிவாள். லியோரா ஒரு தேடலுக்கு செல்ல முடிவு செய்தாள். அவளுடைய மறைந்த இசையை கண்டுபிடிக்கும். கிராமத்தவர்கள் அவளுக்கு தயாரிக்க உதவினர். அவர்கள் அவளுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் வெப்பமான உடைகள் கொடுத்தனர். கிராமத்தின் முதியவர் அவளுக்கு ஒரு வரைபடத்தை பரிசளித்தார். அது மெதுவாக மின்னியது. அவளை இசை துண்டுகளுக்கு வழி நடத்தியது. லியோரா அந்த வயலினை முத்தமிட்டாள். அவள் திரும்புவதாக வாக்குறுதி அளித்தாள். ஒரு ஆழமான மூச்சுடன் அவள் தனது பயணத்தை தொடங்கினாள். அவள் மாலை சூரியனின் நோக்கில் நடந்தாள். அவளுடைய இதயம் நம்பிக்கையால் நிரம்பியிருந்தது. வரைபடம் லியோராவை ஒரு இருண்ட காடுக்கு வழி நடத்தியது. மரங்கள் காற்றில் ரகசியங்களை கிசுகிசுத்தின. அவள் பயப்படுகிறாள், ஆனால் அவள் தொடர்ந்தாள். வரைபடம் மேலும் பிரகாசமாக மின்னியது. அவளை ஒரு திறந்த இடத்திற்கு வழி நடத்தியது. மையத்தில் பழமையான கற்களைச் சுற்றி ஒரு வட்டம் இருந்தது. இது முதல் சோதனை, ஒளியின் சோதனை. அவளுக்கு தனது ஆழ்ந்த பயங்களை எதிர்கொள்ள வேண்டும். கற்கள் நிழல்களுடன் சுழன்றன. அவர்கள் சந்தேகங்கள் மற்றும் கவலைகளை கிசுகிசுத்தினர். லியோரா தனது கண்களை மூடியாள். அவள் ஒரு துணிச்சலான பாடலை இசைத்தாள். அவளுடைய இசை திறந்த இடத்தில் ஒலித்தது. நிழல்கள் மறைந்தன.